கொடுவினை பொடிபட உடன் திருவிழியாலே வாரும் தாயே.
மருதமடு தாய் முத்தூர் பிள்ளைகள் என் செல்ல பிள்ளைகள் என்று தாய்க்குரிய பாசத்துடன் முத்தரிப்புக்கு சென்ற காட்சிதான் இது. சிற்றிடை களத்தில் நீர் தத்தளிக்க எங்கள் முத்தூர் மக்கள் ஒவ்வொருவரின் மனமும் மடு தாயின் வருகையால் ஆனந்தத்தில் ஆர்ப்பரிக்கின்றது. மடு அன்னையின் நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் முகமாக அன்னையின் திருச்சுருவம் ஒவ்வொரு ஊருக்கும் புனிதமாக கொண்டு செல்லப்பட்டது. ஒவ்வொரு ஊரும் அன்னையை பாசத்தோடு வரவேற்றார்கள். இதில் எம் ஊர் முத்தரிப்புத்துறை மக்கள் வரவேற்ற விதம் இன்றும் என் கண்களுக்குள் படமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஓர் வீட்டில் ஒரு கிழமைக்குள் திருமணமோ அல்லது வேறு விசேஷங்களையோ அவர்கள் கொண்டிருந்தால் அந்த வீட்டில் உள்ளவர்களும் சரி, அந்த வீட்டில் உறவுகளும் சரி கொண்டிருக்கும் ஆனந்தத்தைப் போல ஒட்டு மொத்த முத்தூர் மக்களும் மடு அன்னையின் வருகையால் ஆறு வாரத்தில் அங்கும் இங்குமாக என்னென்ன செய்து அன்னையை வரவேற்கணுமோ அவற்றை மகிழ்ச்சியோடு செய்து கொண்டிருந்தார்கள். விசேட விதமாக பலர் கடலுக்கு சென்று அங்கு அதில் வந்த வருவாயை மொத்தத்தையும் அன்னையின் வருகைக்கான செலவுக்காக ஆலய நிர்வாகத்திடம் கொடுத்து செலவழித்தார்கள். ஊர் எல்லையில் இருந்து அன்னையை பயபக்தியுடனும் ஆடம்பரமாகவும் ஆலயம் வரையும் வரவேற்று மாலை தொடங்கி இரவு முழுவதும் காலை வரைக்கும் மக்கள் எம் ஆண்டவரை அன்னையோடு சேர்ந்து போற்றி புகழ்ந்து ஆராதித்துக் கொண்டிருந்தார்கள். அன்னைக்கும் மரியாதை செய்து கொண்டிருந்தார்கள். முத்தரிப்புத்துறை மக்களாகி எங்கள் ஒவ்வொரு இரத்தத்திலும் கலந்த ஒன்று, எங்கள் சொந்த தாயை விட நாங்கள் அதிகமாக அன்பு செய்வது மடு தாயை தான். இது புதிதாக பிறக்கும் ஒவ்வொரு குழந்தை தொடங்கி முதியவர் வரையும் இரத்தத்தில் கலந்திருக்கும் ஒன்று. அன்னையை தாயை விட, எங்களை பெற்றெடுத்த தாயை விட அதிகமாக நேசித்து அன்பு செய்து அன்னையோடு நாங்கள் வாழ்வது.
அடைக்கலங்காப்பாயே, அடைக்கலங்காப்பாயே, அடர்கொடு வினை பொடி படவுடன் திருவிழியாலே வாரும் தாயே. திருமணங்கள் ஓசை வருவானங்கள் பிரிய நந்த மாமரியே நீரோ மாமரியே நீரோ கையில் பீரம்பாயே கையில் பீரம்பாயே.